நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். நம்ம சேனலில் இன்றைய இன்றைய பதிவில் ஒரு வித்தியாசமாக நாடு முழுவதும் ஒரு அதிர்ச்சி அலையை ஏற்படுத்தி இருக்கக்கூடிய கல்கத்தா பெண் மருத்துவர் படுகொலை பற்றிய விஷயத்தை பார்வையிட இருக்கிறோம். அதிலும் குறிப்பாக இந்த படுகொலை ஏன் இந்த அளவிற்கு மக்களிடையே ஒரு அதிர்ச்சி அலையை ஏற்படுத்தி இருக்கிறது என்பதை பற்றியும், இந்த வழக்கில் கைது செய்யப்பட்டுள்ள நபருடைய பின்னணிகளை பற்றியும், மருத்துவமனையின் சந்தேகத்திற்குரிய நடவடிக்கைகளை பற்றியும், அதேபோன்று சுப்ரீம் கோர்ட் இந்த வழக்கை தாமாக விசாரித்தது மற்றும் சிபிஐ தற்போது தாக்கல் செய்துள்ள முதல் கட்ட விசாரணை அறிக்கை, இது போன்ற விஷயங்களை நாம் பார்வையிட இருக்கிறோம். இந்த சேனல் உங்களுக்கு பல நல்ல விஷயங்களை தர இருக்கிறது. அதனால் இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். வாங்க விஷயத்தை பார்ப்போம். அதாவது கல்கத்தா வடபகுதியில் ஆர்ஜி கார் மருத்துவமனை என்ற ஒரு அரசு மருத்துவக் கல்லூரி மருத்துவமனை இருக்குது. அங்கே வந்து ஒரு முப்பத்தோரு வயசு பெண், அதாவது மருத்துவ மேற்படிப்பு படிக்கக்கூடிய ஒரு பெண் அங்கே பயிற்சி டாக்டராக வேலை செய்கிறாங்க. அவங்க கிட்டத்தட்ட முப்பத்தாறு மணி நேரத்துக்கு மேலாக அந்த ஆஸ்பத்திரியில் பணிபுரிந்து விட்டு தனக்கென்று ஒரு ஓய்வு அறை இல்லாத ஒரு சூழ்நிலையில் அந்த மருத்துவமனையில் இருக்கக்கூடிய செமினார் ஹாலில் போய் படுக்க போகிறாங்க. அங்கே தான் அந்த சம்பவம் நடந்திருக்கு. இந்த பெண் பாலியல் வன்கொடுமைக்கு உள்ளாக்கப்பட்டுள்ளார் என்பது மட்டும் விஷயம் அல்ல, இந்த பெண்ணுக்கு ஏற்படுத்தப்பட்டிருக்கக்கூடிய காயம் மற்றும் சில சந்தேகத்திற்கிடமான மரணம், இதையெல்லாம் பற்றி நாம் பார்க்க வேண்டியிருக்கிறது. இந்த பெண் பாலியல் வன்கொடுமை செய்யப்பட்டுள்ளார். அவருடைய பிறப்புறுப்பில் நூற்றி ஐம்பத்தோரு மில்லி விந்து இருக்குது. அதாவது பொதுவாக வந்து ஒரு ஆணுக்கு ஒரு முறை வெளியேறக்கூடிய விந்தினுடைய அளவு ரெண்டு முதல் ஆறு மில்லி தான் இருக்கும். ஆனால் இங்கே நூற்றி ஐம்பத்தோரு மில்லி விந்து இருக்குது. இது எப்படி அப்படிங்கிற ஒரு பெரிய அதிர்ச்சியான ஒரு செய்தி ஒன்று இருக்குது. அது மாத்திரமில்லை, இந்த பெண் வெறும் பாலியல் இச்சைக்காக வன்கொடுமை செய்யப்பட்டார் என்பதையும் தாண்டி ஒரு படுபயங்கரமான ஒரு வன்மமான ஒரு எண்ணத்தோடு இந்த பெண் கொடூரமாக கொலை செய்யப்பட்டுள்ளார். அவரது கழுத்து எலும்பு முறிக்கப்பட்டுள்ளது, இடுப்பு எலும்பு முறிக்கப்பட்டுள்ளது, கண், வாய் மற்றும் பிறப்புறுப்பில் இரத்த காயங்கள் ஏற்படுத்தப்பட்டுள்ளது. இருபத்தாறு வெளிப்புற காயங்கள், ஒன்பது உட்புற காயங்கள். இப்படிப்பட்ட முறையிலே இந்த பெண் கொலை செய்யப்பட்டிருக்கிறார். அது மட்டும் அல்லாமல் இந்த பெண் வேறு எங்கோ இந்த கொடுமைக்கு ஆளாகி இருந்தால் கூட பரவாயில்லை, அந்த பெண் ஒரு மிகப்பெரிய மருத்துவக் கல்லூரி மருத்துவமனையிலே பயிற்சி டாக்டராக இருப்பவர். அந்த பயிற்சி மருத்துவமனையிலேயே இப்படிப்பட்ட ஒரு கொடுமைக்கு உள்ளாக்கப்பட்டிருக்கிறார் என்பது நம்ப இயலாததாக இருக்கிறது. அதிலும் இப்படிப்பட்ட கழுத்து எலும்பு முறிவு, இடுப்பு எலும்பு முறிவு என்ற மிகப்பெரிய துன்பத்திற்கு ஆளாக்கப்படும் பொழுது அந்த பெண் நிச்சயமாக அலறி அழுதிருப்பார். இந்த குரல் கூட யாருக்கும் கேட்கவில்லை, இந்த சத்தம் கூட யாருக்கும் கேட்கவில்லை என்பது மிகப்பெரிய ஆச்சரியமாக இருக்கிறது. அதே போன்று ஒரு பெண் மருத்துவருக்கு தங்குவதற்கு ஒரு தனி அறை இல்லை. அவர் செமினார் ஹாலில்தான் தூங்க வேண்டிய நிலைமை இருக்கிறது என்று சொன்னால் அதையும் நம்ப இயலவில்லை. அதே போன்று அந்த செமினார் ஹாலில் ஒரு சிசிடிவி கேமரா கூட பொருத்தப்படவில்லை என்பதும் ஆச்சரியமான ஒரு செய்தியாக இருக்கிறது. இவை எல்லாவற்றையும் விட இந்த பெண் இறந்தவுடன் உங்கள் மகள் தற்கொலை செய்து கொண்டிருக்கிறாள் என்றுதான் அந்த பெண்ணுடைய பெற்றோருக்கு மருத்துவமனையிலிருந்து தகவல் கொடுக்கப்படுகிறது. அந்த பெற்றோர் வந்து அந்த பெண்ணை எடுத்து சென்று, அந்த பெண்ணுடைய உடலை எடுத்து சென்று தகனம் செய்திருக்கிறார்கள். அதாவது தகனம் என்று சொல் செய்ய வேண்டிய அவசியம் என்ன என்பது ஒரு மிகப்பெரிய கேள்வி. அவ்வாறு தகனம் செய்யப்பட்ட ஐந்து மணி நேரம் கழித்து தான் முதல் தகவல் அறிக்கையை பதிவு செய்யப்பட்டுள்ளது. அதுவும் ஏன் இவ்வளவு காலதாமதம்? ஒருவேளை அந்த பெண் தற்கொலை செய்திருந்தால் கூட அந்த பெற்றோருக்கு தகவல் கொடுத்தவுடன் உடனடியாக அந்த மருத்துவமனை நிர்வாகம் காவல்துறைக்கு, அதுவும் அது ஒரு மருத்துவ கல்லூரி மருத்துவமனை என்கும்போது அங்கே ஒரு உள் காவல் நிலையம், அதாவது ஒரு அந்த மருத்துவமனையிலேயே ஒரு காவல் நிலையம் இருக்கும். அந்த காவல் நிலையத்திலாவது அந்த தகவலை சொல்லி ஒரு குற்ற ஒரு முதல் தகவல் அறிக்கையை பதிந்து அது சம்பந்தமாக விசாரணை நடந்திருக்க வேண்டும். ஆனால் அப்படியெல்லாம் செய்யப்படவில்லை. அந்த பெண்ணை வரவழைத்து அந்த பெண்ணுடைய உடல் கொண்டு போய் தகனம் செய்யப்படுகிறது. அந்த தகனம் செய்யப்பட்ட ஐந்து மணி நேரம் கழித்து தான் முதல் தகவல் அறிக்கையை பதிவு செய்யப்படுகிறது.
அந்த முதல் தகவல் அறிக்கை பதிவு செய்யப்பட்ட ஐந்து நாள் கழித்து தான் போலீஸ் அந்த சம்பவ இடத்திற்கு வந்து பார்வையிடுவதாகவும் பார்வையிட்டதாகவும் தகவல்கள் கூறுகின்றன. இப்படிப்பட்ட ஒரு நிலைமையில்தான் இந்த விஷயம் பெரிதாக மக்களால் பார்க்கப்படுகிறது. ஒரு பயங்கரமான செயலாக மக்கள் நினைக்கிறார்கள். அது மட்டுமல்ல, இந்த வழக்கு சம்பந்தமாக கைது செய்யப்பட்ட சஞ்சய் ராய் என்ற நபர், அவருடைய பின்னணியும் பெரிய அதிர்ச்சியாக இருக்கிறது. அவர் அந்த அதாவது பேரிடர் மேலாண்மை என்று சொல்வார் அவர். அதாவது வெள்ளம், மழை, பெருமழை மற்றும் நிலச்சரிவு, புகம் பூகம்பம் இது போன்ற விஷயங்கள் வரும் பொழுது போலீசுடன் சேர்ந்து ஒரு சேவை செய்யக்கூடிய தன் ஆர்வமாக இருக்கக்கூடிய தன்னார்வ தொண்டராக அந்த சஞ்சய் ராய் போலீஸில் சேர்கிறார். அந்த தன்னார்வ தொண்டராக தன்னை பதிவு செய்து கொள்கிறார். அங்கே அவர் அந்த பொறுப்பில் இருக்கும் பொழுது சிறிது நாட்களிலேயே அவருக்கு போலீஸ் நல வாரியத்தினுடைய பொறுப்பு ஒப்படைக்கப்படுகிறது. அதிலும் குறிப்பாக மருத்துவ கல்லூரி மற்றும் மருத்துவமனை விஷயங்களை குறித்த பணிகளுக்கு அவருக்கு ஒப்படைக்கப்படுகிறது. ஆக ஒரு காவல்துறையில் ஒரு பொறுப்பான ஒரு பதவியில் இல்லாத ஒரு நபர், வெளிநபர், மிக முக்கியமான பணிகளை ஒப்படைக்கப்பட்ட ஒரு நபராக அங்கே இருக்கிறார். அவர் எந்த நேரத்திலும் அந்த மருத்துவமனைக்கு வருவதும், அதாவது அங்கே அட்மிஷன் கிடைக்கலன்னு வச்சுக்கோங்க, ஒரு நோயாளிக்கு அந்த மருத்துவமனையில் அட்மிஷன் கிடைக்கலன்னா இவர் அட்மிஷனுக்கு ஏற்பாடு பண்ணுறது, ஒரு வேறு மருத்துவமனைகளில் அதே மாதிரி அட்மிஷன் போட்டு கொடுக்கறது, இப்படிப்பட்ட வேலைகளிலெல்லாம் அவர் ஈடுபட்டிருக்கார். அது மட்டும் இல்லாமல் இவருடைய பின்னணி பார்த்தீங்கன்னா, இவர் மது போதையில் அந்த மருத்துவமனையில் பல மருத்துவர்களோட அடிக்கடி சண்டைலாம் போட்டிருக்காரு. ஆனாலும் கூட அவர் அதே பணியில் தொடர்ந்து ஈடுபட்டிருக்கார். அது மட்டும் இல்லாமல் இவருடைய இவருக்கு பார்த்திங்கன்னா மொத்தம் நாலு மனைவிகள். கடைசி மனைவி கூட ஒரு ரெண்டு வருஷத்துக்கு முன்னாடி அந்த கடைசி நாலாவது மனைவி ஒரு மூணு மாதம் கர்ப்பிணியாக இருக்கும்போது இவரை அடித்து துன்புறுத்தினதுனால அந்த பெண் போய் கம்ப்ளைண்ட் கொடுக்குறாங்க. அதில் வந்து கல்கத்தா காளிகாட்டுங்கிற போலீஸ் ஸ்டேஷனில் இவருக்கு மேலே ஒரு எஃப்ஐஆர் பதிவு செய்யப்படுது. இப்படிப்பட்ட ஒரு நபர் தொடர்ந்து இது போன்ற காவல்துறை சம்பந்தப்பட்ட பணிகளை செய்வதற்கு எவ்வாறு அனுமதிக்கப்பட்டார் என்பது ஒரு மிகப்பெரிய கேள்விக்குறி. என்றைக்குமே அதாவது பொறுப்பு கிடையாது, ஆனால் எல்லா இடங்களுக்கும் எல்லா அதிகாரிகளுக்கும் இடையிலான ஒரு நபராக இவர் இருக்கும் பொழுது இப்படிப்பட்ட நபர்கள் தான் பெரும்பாலான குற்றங்களுக்கு காரணமாக இருக்கிறார்கள். இவர்களுக்கு பொறுப்பு கிடையாது, ஆனால் பலன் அதிகம். இவரை வைத்து பெரிய அதிகாரிகள் தங்களுக்கு வேண்டியதெல்லாம் சாதித்துக் கொள்வார்கள். அவர்களுக்கு தேவையானதெல்லாம் எல்லாம் இது போன்ற நபர்கள் சப்ளை செய்வார்கள். அதனால்தான் இப்படிப்பட்ட நபர்களுக்கு அங்கே முக்கியத்துவம் தரப்படுகிறது. இதுதான் பொதுவாக இந்தியா முழுவதும் இருக்கக்கூடிய பிரச்சனை. காவல்துறையில் இடையீட்டு நபர்களாக இந்த மாதிரியான நபர்களால் தான் இப்படிப்பட்ட பிரச்சனைகள் எல்லாம் வருகிறது. சரி, இந்த நபர் இப்படிப்பட்ட அளவிற்கு செயல்களில் ஈடுபட்டிருக்கிறார். இவரை கைது செய்து விசாரித்தால் அவர் எந்த விதமான ஒரு அச்சமோ ஒரு தயக்கமோ இல்லாமல் போலீஸ்ட அவர் பதில் சொல்கிறார். அப்போ ஏற்கனவே நான் சொன்னபடி இந்த பெண்ணுடைய பிறப்புறுப்பில் இருந்து கைப்பற்றப்பட்ட அந்த விணு விந்துக்கு அதில் வந்து ரெண்டு மூன்று ஆண்களுடைய விந்துக்கள் இருக்கிற மாதிரி ஒரு கருத்து வந்ததுனால அதை டிஎன்ஏ பரிசோதனைக்கு அனுப்பியிருக்காங்க. அப்போ இந்த சஞ்சய் ராய் என்ன சொல்லியிருக்காருன்னா, டிஎன்ஏ பரிசோதனை வந்துச்சுன்னா நான் நிரபராதின்னு தெரிய வரும் அப்படின்ட்டுருக்காரு. அப்போ இந்த அளவுக்கு ஒரு பக்கத்தில் நான் தான் செஞ்சேன், நீங்கள் உங்களால் என்ன செஞ்சிட முடியும், தூக்கலனாலும் போடுங்கன்னு சொல்லி இவர் சொன்னதாக ஒரு செய்தி. அதே நேரத்தில் இன்னொரு பக்கத்தில் இவருடைய அந்த சில வார்த்தைகள் இந்த குற்றத்தை மிகவும் கனகச்சிதமாக செய்து முடித்திருப்பதாக, மிகவும் திறமையோடு கண்டுபிடிக்க முடியாத அளவிற்கு நுட்பமாக செய்திருப்பதாகவும் தெரிய வருகிறது. மேலும் இந்த கொலை தொடர்பாக ஒரு ஒரு பயிற்சி மருத்துவரும் காவல்துறையினுடைய பிடியில் இருப்பதாகவும் தெரிய வந்திருக்கிறது. மேலும் இந்த வழக்கில் மாநில காவல்துறையினுடைய செயல்பாடுகள் சரியில்லை என்ற ஒரு நிலையில்தான் சிபிஐயினுடைய விசாரணைக்கு இது ஒப்படைக்கப்பட்டுள்ளது. மேலும் அந்த சிபிஐ விசாரணையினுடைய முதல் கட்ட விசாரணை அறிக்கையில்தான் இந்த பெண் தற்கொலை என்ற செய்தி அவர்களது பெற்றோருக்கு தெரிவிக்கப்பட்டுள்ளதும், இந்த பெண்ணுடைய உடல் தகனம் செய்யப்பட்டதும், அந்த தகனம் செய்யப்பட்ட ஐந்து மணி நேரம் கழித்து தான் முதல் முதல் தகவல் அறிக்கை பதிவு செய்யப்பட்டுள்ளதும் தெரிய வந்துள்ளது. அது மாத்திரமல்ல, சம்பவ இடமே மாற்றப்பட்டுள்ளதாகவும் அந்த சிபிஐயினுடைய முதல் கட்ட விசாரணையில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. இந்த மருத்துவ கல்லூரி மருத்துவமனையினுடைய நிர்வாகம் இதில் இந்த அளவிற்கு நடந்து கொள்ள வேண்டிய அவசியம் என்ன என்ற மிகப்பெரிய கேள்வி எழும்புகிறது. மேலும் இது போன்ற காரியங்களில் அந்த பெண் மருத்துவருக்கு ஏதேனும் இந்த மருத்துவமனையினுடைய ரகசிய தகவல்கள் ஏதேனும் தெரிந்திருக்கிறதா, அதன் காரணமாக இவர் கொல்லப்பட்டாரா என்ற கோணத்திலும் இது இந்த விசாரணை நடைபெற்று வருகிறது. இந்த கல்லு மருத்துவக் கல்லூரியினுடைய பிரின்சிபல் சந்தீப் கோஸ் அவர் மற்றும் அதனுடைய வைஸ் பிரின்சிபல் மற்றும் தடவை தடய மருந்தியலுடைய ஒரு ப்ரொஃபஸர் இவங்கெல்லாம் வந்து விரிவான முறையில் சிபிஐயால் இன்றைக்கு விசாரிக்கப்பட்டு வராங்க. மொத்தத்தில் ஒரு பதினைந்து நபர்கள் அந்த சிபிஐயினுடைய விசாரணையில் இருந்து வருவதாக தகவல் கூறுகிறது. இன்றைய தினம் இந்தியன் மெடிக்கல் அசோசியேஷன் அந்த பிரின்சிபல் சந்தீப் கோஸினுடைய மருத்துவர் உரிமையை தற்காலிகமாக அதாவது சஸ்பெண்ட் செய்திருக்கிறது. இப்படிப்பட்ட விஷயங்கள் நடந்திருந்தாலும் இவ்வளவு பெரிய கொடூரங்கள் ஒரு பெண்ணுக்கு அவர் பணிபுரியக்கூடிய ஒரு மருத்துவமனையே நடந்திருக்கிறது என்பது மிகவும் ஆச்சரியமான விஷயம். பெரிய கல்வி நிறுவனங்கள், பெரிய தொழில் நிறுவனங்கள், பெரிய மருத்துவமனைகள், இதில் ஆயிரக்கணக்கான பெண்கள் தங்களுடைய உயிரையும் மானத்தையும் ப பணயம் வைத்து தான் இன்றைக்கு பணியாற்றி வருகிறார்கள் என்ற நிலையை இந்த நாடு கண்டு வருகிறது. இது மிகப்பெரிய கொடூரமான ஒரு செயல். ஏற்கனவே இந்தியாவில் இது போன்ற நிறைய விஷயங்கள் நடந்திருக்கு. அதாவது உத்தரப்பிரதேசத்தில் கத்ராஸ் அப்படிங்கிற ஒரு இடத்துல வந்து ஒரு தலித் பெண் விறகு பொ பொறுக்க போகும்போது நாலு பேர் சேர்ந்து அவங்கள அவளை கற்பழிக்கிறாங்க. அவளுடைய முதுகெலும்பு கடுமையாக பாதிக்கப்படுது. அதனுடைய காரணமாக ரெண்டு வாரத்தில் அந்த பெண் இறந்து போகிறாங்க. அதே மாதிரி உன்னாவ் அப்படிங்கிற ஒரு உத்தரப்பிரதேசத்தினுடைய ஒரு இடத்துல ஒரு பதினேழு வயது பெண் இதே மாதிரி ஒரு முன்னாள் எம்எல்ஏவால் கற்பழிக்கப்படுறாங்க. இது மாதிரியான இது. அதை விட ஒரு கொடூரம் என்னென்னா, ஜம்மு காஷ்மீரில் கத்துவா அப்படிங்கிற ஒரு இடத்துல ஒரு ஏழு வயது எட்டு வயது சிறுமி, அந்த சிறுமியை ஒரு எட்டு நபர்கள் கற்பழித்து கொலை செய்கிறார்கள். இது போன்ற விஷயங்கள் தற்போது சமீபத்தில் மே மாதத்தில் கூட வட அதாவது டெல்லியினுடைய வடமேற்கு பகுதியில் ஒரு பெண் அவளது அவளோடு பழகி வந்த நபரால் இருபது முறை கத்தியால் கொல்லப்பட்டு கல்லால் அடித்து கொலை செய்யப்பட்டு தெருவிலே பிணமாக போடப்பட்டு கிடந்திருக்கிறாள். இப்படிப்பட்ட செயல்களையெல்லாம் பார்க்கும் பொழுது சமீபத்தில் நம்முடைய கிருஷ்ணகிரியில் என்சிசி முகாம் என்ற பெயரில் பதிமூணு வயது பெண் பாலியல் வன்கொடுமைக்கு ஆளாக்கப்பட்டிருக்கிறாள். மற்றும் பல இளம் பெண்களுக்கு பாலியல் தொல்லைகள் கொடுக்கப்பட்டிருக்கிறது. இப்படியெல்லாம் பல குற்ற செயல்கள் நாட்டிலே பெருகி வருகிறது. இதற்கு காரணம் நிச்சயமாக ஒரு அரசியல்வாதிகள், அதிகாரிகள் மற்றும் இடைத்தரகர்கள், இந்த சஞ்சய் ராய் போன்ற இடைத்தரகர்கள், இந்த கூட்டணி தான் இப்படிப்பட்ட கொடூரமான செயல்களுக்கும் அதை மறைப்பதற்கும் காரணமாக அமைகின்றன. தடயங்கள் அறி அளிக்கப்பட்ட பின்பு நிறை மிகுந்த காலதாமதம் ஏற்படுகின்ற பொழுது அது சிபிஐ போன்ற விசாரணை அமைப்புகளால் கூட முழுமையான முறையில் அந்த உண்மைகளை வெளிக்கொண்டு வர முடியாமல் தடை செய்யக்கூடிய விஷயங்களாக இருக்கிறது. இது போன்ற விஷயங்கள் நடக்கின்ற பொழுது மட்டும் நாடு முழுவதும் கொந்தளிப்பு ஏற்படுவதும், போராட்டங்கள் நடத்துவதும், அதை ஆளுங்கட்சிக்கு எதிராக எதிர்கட்சிகள் பயன்படுத்திக் கொள்வதும், அரசியல் ஆதாயம் அடைய நினைப்பதுமான ஒரு செயலாகத்தான் இந்தியாவில் நிகழ்ச்சிகள் நடந்து கொண்டிருக்கின்றன. இந்த குற்றம், ஒரு குற்றம் நடந்தால் அதனுடைய காரணங்களை முழுமையாக அறிந்து மீண்டும் இது போன்ற குற்றங்களை நடைபெறாமல் தடுக்கக்கூடிய தடுப்பு நடவடிக்கைகளை ஒரு அரசாங்கம் செய்தால் மட்டுமே அது ஒரு நல்ல அரசாங்கமாக இருக்க முடியும். நான் சொன்னது போன்று அதிகாரிகள், அரசியல்வாதிகள், இடைத்தரகர்கள், இந்த முக்கூட்டணி, அதாவது இந்த மூன்று தரப்பு கூட்டணியை ஒரு ஆட்சியாளர்கள் முறியடிக்க வேண்டும். அப்போதுதான் நிறைய குற்றங்களை தடுக்க முடியும். அது மட்டுமல்லாமல் அந்த மனம் மிகுந்த ஒரு வன்முறை களமாக இன்றைக்கு இளைஞர்களுடைய மனம் மற்றும் சிறுவர்களுடைய மனம் வன்முறை களமாக மாறிக்கொண்டிருக்கிறது. இவர்களுக்கெல்லாம் நல்லொழுக்க பாடங்கள் மற்றும் போதிய ஆன்மீக போதனைகள் எல்லாம் இல்லாமல் இருப்பதால் தான் இப்படிப்பட்ட கொடூரமான எண்ணங்கள், செயல்கள் எல்லாம் ஏற்படுகின்றன என்பதுதான் பொதுவான கருத்து. அதனால் இதையெல்லாம் கவனித்து நம்முடைய அரசாங்கம் செய்து பெண்களுக்கு தக்க பாதுகாப்பான ஒரு நாடாக இந்தியாவை மாற்ற வேண்டும் என்பதுதான் மக்களுடைய எதிர்பார்ப்பு. நன்றி, வணக்கம்.